ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி நூற்றி நாற்பத்தி மூன்றாவது தலைப்பு, ஆதர்ஷ நிலையும் நடைமுறை சாத்தியமும். சமூகத்தில் சகல வர்க்கத்தினருக்கும் ஐடியல் தர்மங்களை வைத்தால் ஒருவரும் அதை பின்பற்றாத நிலைதான் ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டு நம் சாஸ்திரம் ரூல்களை வித்தியாசப்படுத்தி கொடுத்திருக்கிறது. இதை கண்கூடாக மற்ற மதங்களின் விஷயத்தில் பார்க்கிறோம். யுத்தம் க்ஷத்ரிய தர்மம் என்றும் அஹிம்சை பிராமண தர்மம் என்றும் வைத்த நம் மதஸ்தரை விட ஒரு கன்னத்தில் அடித்தால் இன்னொரு கன்னத்தையும் காட்டு என்று எல்லாருக்கும் பொதுவாக வைத்தவரின் மதத்தை சேர்ந்தவர்கள்தான் ஜாஸ்தி யுத்தம் செய்து தேசம் தேசமாக கண்டம் கண்டமாக தங்கள் ஆதிக்கத்தை பரப்பி அணுகுண்டு வரையில் கொண்டு போய் விட்டிருக்கிறார்கள். கிரைஸ்ட், புத்தர் மாதிரி பிரேமையை அஹிம்சையை நம் மூல புருஷர்கள் எங்கே சொன்னார்கள் என்று நாமே சொல்லிக் கொண்டிருந்தாலும் ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட், சரித்திர உண்மை, நாம் தான் பரம சாத்விகர்களாக சாந்தர்களாக எல்லா மதஸ்தரையும் அரவணைத்து கொண்டு போகிறவர்களாக இருந்திருக்கிறோம் என்பது இப்போதும் அந்த அணுகுண்டுக்காரர்களையே நாம் அஹிம்சா மார்க்கத்தால் தான் வெளியேற்றி சுதந்திரம் பெற்றதாகவும் பெருமையடித்துக் கொள்கிறோம். ஐடியலை எல்லோருக்கும் ரூலாக வைக்காமல் குறிப்பிட்டவர்களுக்கு மட்டும் வைப்பதாலேயே அதை அவர்கள் தனி பெருமிதத்தோடு கவனத்தோடு ரட்சிக்கிறார்கள். இப்படி சிலர் இருப்பதை பார்த்து இந்த உத்தம உதாரணத்தாலேயே அந்த ஐடியலை தங்களுக்கு ரூலாக கொள்ளாதவர்களும் கூட ஓரளவுக்கு அதை தாமாகவே எடுத்துக்கொண்டு பின்பற்றி சமூகம் முழுவதிலுமே அதன் ஸ்பிரிட் பிரகாசிக்கும்படி பண்ணுகிறார்கள். இதனால்தான் மற்ற மத சமூகங்களை விட நம் சமூகமே ஆதியிலிருந்து தர்ம வாழ்க்கைக்கு எடுத்துக்காட்டாய் இருந்து வந்திருக்கிறது. திருஷ்டாந்தமாக ஐடியல் அஹிம்சையை சகலருக்கும் வைத்த புத்தரின் மதத்தில்தான் இன்றைக்கு ஹிந்துக்களை விட ஜாஸ்தி நான் வெஜிடேரியன்கள் இருக்கிறார்கள். ஹிந்து மதத்தில் பிராமணனை தவிர மற்றவர்களுக்கு மாம்ச போஜனம் கூடாதென்று ரூலே இல்லாமலிருந்தும் இங்கேதான் ஜாஸ்தி வெஜிடேரியன்கள் என்பதாகி இருக்கிறது. பௌத்த மதஸ்தர்களிலோ இன்று பிக்ஷுக்கள் உள்பட எல்லோருமே மாம்சம் சாப்பிடுபவர்களாக இருப்பதை அந்நிய தேசங்களில் பார்க்கிறோம்.
பலவிதமான தொழில்களில் ஈடுபட்டுள்ள எல்லாருக்கும் ஏகப்பட்ட ஆச்சாரங்களை கொடுத்து கஷ்டப்படுத்தக்கூடாது என்ற தாட்சிண்யத்தினாலேயே ஜாதி ஆச்சாரங்கள் என்று வித்தியாசமாக பண்ணி கொடுத்திருக்கிறார்கள் என்று ஆரம்பித்தேன். அது திருக்குறளில் கொண்டு விட்டுவிட்டது. நல்ல விஷயம்தான். திருவள்ளுவர் பரம வைதிகர் என்று தெரிந்து கொள்ள முடிந்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.